ராவணன் வலிமை பெற்ற கதையும் வைத்திய நாதேஸ்வர மகிமையும். சௌனகாதி முனிவர்களே, நான் சொல்வதை அன்போடு கேளுங்கள். துயரங்காரியும் துஷ்டர்களையே விரும்புகிற அரக்கனுமான ராவணன் பூர்வத்தில் கைலாசகிரியில் சிவபெருமானை ஆராதித்து பெருமான் பிரத்யட்சமாகாமையால் ஹிமோத்கிரியின் தென் திசையிலுள்ள ஒரு வனத்தில் குண்டம் தோண்டி அதில் அக்னி வளர்த்து அதன் அருகே பார்த்திவ லிங்கம் பிரதிஷ்டை செய்து அந்த குண்டத்தில் ஹோமம் செய்தான். அப்போதும் சிவபெருமான் காட்சி அளிக்காததால் தன் தலைகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றாக அறுத்து ஒன்பது சிரங்கள் வரையில் ஹோமாக்கினியில் இட்டான். அப்போதும் சிவதரிசனம் கிடைக்காததால் ராவணன்